Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ரமதான் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு sahar vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து என் உம்மா பண்ணுறதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சஹர் காம்பினேஷன் தான் நான் காட்ட போகிறேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நோன்பு வந்தாலே நாங்கள் வந்து நைட்டு முழுக்க தூங்குறது கிடையாது. நான் இதை பற்றி என்னோடய பழைய வீடியோஸ்லேயுமே வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இப்போவுமே அதே மாதிரி தான் வந்து கண்டினியூ ஆகுது. சஹர் வரைக்கும் முழிச்சே தான் இருப்போம். அதுலேயும் இப்போ வந்து மகளோடு இருக்கிறதுனால இந்த சஹர் டைமில் தான் வந்து வீடியோ எடுக்கிறது, வாய்ஸ் கொடுக்குறது, இது போல் வந்து நான் பயன்படுத்திக்கிறேன். எனக்கு வந்து என் மகளோட ஃபர்ஸ்ட் நோன்பு இது. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த சஹர் vlogல நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பாரம்பரிய ரெசிபி தான். பொதுவாக நான் நோன்பில் இஃப்தாருக்கு கூட ஏதாவது புதுசாக வந்து ட்ரை பண்ணுவேன். பட் சஹர்னாலே எனக்கு நம்ம ஊர் சாப்பாடு தான் வந்து இருக்கணும். முக்கியமாக என் ஹஸ்பண்டுக்கெலாம் வந்து புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணாலே வந்து இந்த சஹர் டைமில் சுத்தமாக பிடிக்காது. எங்கள் ஊர் சாப்பாடு மட்டும் தான் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கிழங்கான் மீனில் வந்து கனியை போட்டு ஆக்குனதும் ப்ளஸ் அதோடு சேர்த்து ஒரு துவையல், அப்புறம் அதுக்கு வந்து சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ரசம், இதான் வந்து நான் பண்ண போகிறேன். உம்மா வந்து கிழங்கான் மீன் ஆக்குனாலே இந்த கோம்போவில் தான் எப்போவுமே வந்து பண்ணுவாங்க. இந்த மீனுக்கு நம்ம புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. புளிக்கு பதிலாக நான் என்ன சேர்க்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும். ஸோ அன்னைக்கு வந்து நான் 1/2 கிலோ அளவுக்கு வந்து மீன் எடுத்திருந்தேன். நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு மண்சட்டியில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா சேர்த்துக்கணும். நான் எப்போதும் யூஸ் பண்ணுற kayal masala தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூனும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஒரு ஆல் பர்பஸ் மசாலா தான். நீங்கள் இதிலேயே வந்து மீன், கறி, கோழி எல்லாமே வந்து சமைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மசாலா தூள் வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி கேளுங்க. கொரியரில் வந்து அனுப்பி வைப்பாங்க. சப்போஸ் உங்ககிட்ட இந்த மசாலா தூள் இல்லைன்னா நீங்கள் எப்போதும் மீனுக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்களோ அதையே வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இந்த மாதிரி தனித்தனியாக கூட பிரித்து வந்து போட்டுக்கலாம். நான் எப்போவுமே வந்து இந்த தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் மீனில் போட்டு கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுருவேன். பட் இப்போ ஷம்சு வந்து வந்த பிறகு மசாலா தூளில் எதுவும் கையில் வந்து பட்டுக்கிற மாதிரி நான் வேலை பார்த்துக்கிறதே வந்து இல்லை. ஸோ 2 பச்சை மிளகாய் எடுத்து அதை கீறி போட்டுக்கிட்டு தக்காளி பழத்தை தனியாக வந்து பிணைஞ்சு வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து அதிலேயே போட்டு ஜஸ்ட் மீனெல்லாம் கூட்டுற மாதிரி வந்து பிணைஞ்சு விட்டுக்கலாம். நாம் இந்த மீனுக்கு எப்படி வந்து புளி சேர்க்கக்கூடாதோ அதே மாதிரி வெந்தயம், கடுகு, பூண்டு இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த மசாலா தூள், மஞ்சள் தூள், அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் இவ்வளோ தான். இந்த மீனில் வந்து நான் புளிக்கு பதிலாக வந்து லெமன் தான் வந்து சேர்த்துருக்கேன். நாங்கள் எப்போவுமே எல்லா மீனுக்கு வந்து புளி சேர்க்கிறது கிடையாது. இது போல் கிழங்கான் மீன், நெத்திலி மீன், அப்புறம் சுறா, திருக்கை, வாவல் மீன், இந்த மீனுக்கு எல்லாமே வந்து நாங்கள் லெமன் தான் வந்து சேர்த்துக்குவோம். ஆக்சுவலாக நான் சொன்ன இந்த மீனுக்கெல்லாம் எனக்கு வந்து புளி சேர்த்தா சுத்தமாக பிடிக்காது. நாங்கள் இந்த மாதிரியே வந்து சமைச்சு வந்து பழகிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இந்த மீனுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து தேங்காய் வந்து அரைச்சி கூட வந்து போட்டுக்கலாம். பட் தேங்காய் பால் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு வந்து Kara யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த Kara கூட உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து நம்பர் கொடுக்குறேன். நோன்பு நேரத்தில் ரொம்பவே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் Kara சேர்த்துக்கிறதுனால Kara ப்ளஸ் தண்ணி வந்து கலந்துக்கிறேன்.
நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக ஒரு தேங்காய் எடுத்து துருவி வந்து பால் எடுத்து வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மீனானம் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நானும் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி வந்து மசாலா தூள், அப்புறம் காரம், தண்ணி எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக அந்த மீன் வந்து கூட்டிடலாம். எனக்கு வந்து புளி சேர்த்து சமைக்கிறத விட இந்த மாதிரி வந்து கனியை போட்டு சமைக்கிறது ரொம்பவே வந்து வேலை ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து தோணும். இந்த லெமன் ஊற்றி சமைக்கிறது தான் நாங்கள் வந்து கனியை போட்டு ஆக்குறதுன்னு சொல்லி நாங்கள் சொல்வோம். ஸோ இப்போ அந்த மீனை வந்து கொதிக்க வச்சுட்டு இதுக்கிடையில் வந்து நான் ரசத்துக்கு வந்து புளியை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து மீனில் தான் புளி சேர்க்கல, பட் இதுக்கு வந்து இந்த புளியானம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி உம்மா எப்போவுமே இதே மெனுவில் தான் வந்து சமைப்பாங்க. ஸோ நானுமே உம்மா கிட்டேருந்து படித்து அப்படியே தான் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த ரசத்தில் வந்து ஜஸ்ட் ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கிட்டேன். அப்புறம் ரசத்துக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ சைடில் மீன் வந்து கொதிச்சுட்டு தான் இருக்குது. இப்போ இந்த மீன் தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கணும். பொதுவாக நான் இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் வந்து தோல் உரிச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே கிடையாது. எனக்கு சுத்தமாக பிடிக்கவும் செய்யாது. பட் இந்த நோன்பில் எனக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லி உம்மா இந்த வேலையை பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த மாதிரி வெங்காயத்துக்கு தோல் எடுத்து வந்து வைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் வந்து கம்மியாகிற மாதிரி வந்து தோணும். பட் அன்னைக்கு வந்து உதவியாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ நான் இந்த வெங்காயத்தை நான் பண்ண போகிற 3 டிஷ்க்குமே நான் எடுத்திருக்கேன். மீன் தாளிக்கிறதுக்கு, அப்புறம் புளியானம் தாளிக்கிறதுக்கு, அப்புறம் துவையலுக்குமே வந்து சேர்த்துக்க போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்த்தாலே வந்து தெரியும். மீன் தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு, வெந்தயம், பூண்டு இது எதுவுமே வந்து சேர்த்துக்க போகிறது இல்லை. ஸோ நம்ம கொஞ்சம் வெங்காயம் வந்து அதிகமாக தான் வந்து சேர்த்துக்கணும். அப்புறம் இந்த மீனை தாளிக்கிறதுக்கு கட்டாயமாக தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்த்துக்கணும். அதான் வந்து நல்ல மணமாக இருக்கும். அப்புறம் இந்த ஆயில் கேனை நீங்கள் பார்த்து ரொம்ப நாளாக இருக்கும்னு வந்து நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த கேன் வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து இதை எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி வந்து கேட்பாங்க. இது வந்து நான் சிங்கப்பூரில் வாங்கினது. நான் ப்ரெக்னென்ட் ஆனதுமே இந்த கேனெல்லாம் தூக்கி அப்படியே கழுவி வந்து ஓரமாக வச்சுட்டேன். நான் இந்த கேன் வந்து ஒன்லி வீடியோக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் அந்த டைமில் வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். இப்போ திரும்பவும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து மீனுக்கும் புளியானத்துக்கும் சேர்த்தே வந்து தாளிச்சிடலாம். அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சைடில் வந்து மீன் கொதிச்சுட்ருக்கு. இப்போ மீனுக்கு தேவையான லெமன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு லெமன் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு லெமனில் வந்து பாதி மட்டும் பிழிஞ்சு விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு புளிப்பு சரியாக வந்து இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் இந்த கனியை போட்ட மீன் வந்து ஆக்கும்போது மீனை வந்து அடுப்புலேருந்து இறக்குன பிறகு தான் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்குவேன். மீன் தெரிஞ்சு போயிருமோன்னு வந்து பயமாக இருக்கும். பட் வந்து அப்படியெல்லாம் இல்லை. மீன் கொதிச்சுட்டு இருக்கும்போதே வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து போதுமான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே ரொம்ப சரியாக இருந்துச்சு.
இப்போ வந்து மீனுக்கு வந்து தாளிச்சிடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. நான் ஒரு கப் நிறைய வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். கடைசியில் இருந்தது வந்து துவையலுக்குன்னு வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 4 கொத்து கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஜஸ்ட்டு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்த்துக்க வேணாம். இதோட ஸ்மெல்லே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிக்க சொன்னேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் மீனில் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மீனோட வேலை வந்து இதோட முடிஞ்சது. நான் வந்து தாளிப்பு ரெடியானதுமே அதிலிருந்து கொஞ்சமாக தாளிப்பு எடுத்து அப்படியே வந்து ரசத்துலேயும் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். சைடில் வந்து புளியும் வந்து கரைச்சி ரெடியாக இருக்கிறதுனால அதிலே வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், மீனுக்குள்ள வேலை வந்து முடிஞ்சது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு வந்து மூடியை போட்டு வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து இனி வந்து சாமான்கள் இடித்து எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து துவையல் வந்து அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் துவையல் வந்து அரைச்சிக்க போகிறேன். சஹருக்கு தான். ஸோ நான் ரொம்ப கம்மியாக தான் அன்றைக்கி நான் துவையல் பண்ணிக்கிட்டேன். ஒரு பாதி மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன் மிக்சியில். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து காஞ்ச மிளகா வந்து போட்டுக்கணும். நான் ஒரு 3 காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் உடைச்ச தண்ணி இருந்தால் வந்து சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்த பிறகு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க தேங்காயிலேருந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்டே பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா அந்த கடலை ரொம்ப வந்து அரைஞ்ச மாதிரி வந்து ஆகிடும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த கடலை துவையலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் வந்து இந்த சட்னியில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நாங்கள் யூஸ்வலாக இதை வந்து சட்னின்னு தான் சொல்லுவோம், வீடியோக்காக வேண்டி தான் துவையல்னு நான் சொல்கிறேன். கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சில நேரம் அந்த வெங்காயத்தை வந்து இடித்து கூட சேர்ப்பேன் உரலில், அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ துவையலுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ரசத்துக்கு வந்து தட்டி எடுத்துக்க போகிறேன். நான் எப்போவுமே வந்து உரலில் தான் வந்து தட்டி எடுத்துக்குவேன். நீங்கள் வந்து மிக்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் அம்மா பண்ணுற rasam வந்து எப்போவுமே வந்து சீரகம் சேர்த்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து ரசத்துக்கு வந்து பெருஞ்சீரகம் தான் வந்து சேர்த்துக்குவாங்க. இதோட ஸ்மெல்லுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிக்சியில் நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து மாறி போகும். பட் இந்த மாதிரி உரல் இடிக்கும் போது ஒன்று ஒன்றா நம்ம தட்டி எடுத்துக்குவோம். ஸோ எல்லாமே நிதானமாக வந்து இடிபடும், டேஸ்ட் இன்னுமே வந்து பெட்டராக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இடிச்சிட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இடிச்சுக்கிட்டேன். எல்லாமே சும்மா ஒரு கணக்கில் தான் வந்து நான் அளவு சொல்கிறேன். நம்ம கண்ணளவு தான் இதை விட ரொம்ப சரியாக இருக்கும். ஸோ இந்த கடுகு, சோம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்து இடித்த பிறகு 2 பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கணும். அப்புறம் எப்படி இந்த ஆயில் can பற்றி எங்கிட்ட எல்லோரும் கேட்பாங்களோ அதே மாதிரி இந்த உரல் பற்றி வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டுக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. நான் இதுவுமே வந்து இங்கே வாங்கினது இல்லை, சிங்கப்பூரில் வாங்கினது தான். நம்ம சைடில் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து உரல் வந்து கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நானுமே நிறைய இடத்துல வந்து தேடி பார்த்துட்டேன். இது வந்து மார்பிள் தான். பட் இதே மாதிரி மாடலில் எங்கிட்ட வந்து ஒரு கருங்கல்லையும் வந்து உரல் இருக்குது. அதுவுமே நான் சிங்கப்பூரில் வாங்கிட்டு வந்தது தான். இன்ஷால்லா நான் இன்னொரு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஸோ உரல் பற்றி பேசிக்கிட்டே இருந்துட்டேன், ரெசிபி வந்து மிஸ் ஆகுது. நான் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இடித்த பிறகு பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் சேர்த்த பூண்டு ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ ஒரு 10-15 பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு 4-5 பூண்டு வந்து சேர்த்தாலே போதும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் போட்டு இடிச்சுக்கணும். நான் சேர்த்த வெங்காயம் வந்து கொஞ்சம் சேர்ந்து மொத்தமாக இருந்துச்சு. ஸோ 2 வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதுவுமே ஒரு 4 வந்து சேர்த்துக்கலாம். ஸோ புளியானத்துக்கும் இடித்து எடுத்த பிறகு நான் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். திரும்ப ஒரு 4 மணிக்கு தான் கிச்சனுக்குள்ளே நான் வந்தேன். நம்ம சாப்பிடும்போது ரசம் கொதிக்க வச்சா நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். வீடியோக்காக வேண்டி மீனையும் சீக்கிரமாக ஆகிட்டேன். ஸோ ரசமாவது அந்த டைமில் வந்து சூடாக இருக்கட்டுமேன்னு சொல்லி அந்த டைமில் தான் நான் கொதிக்க வச்சுக்கிட்டேன். நான் எப்போவுமே ரசம் கொதித்த பிறகு தான் தட்டி வச்ச சாமான்களையும் வந்து சேர்த்துக்குவேன். ஸோ சைடில் வந்து ரசம் கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் நான் மீனையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ மீனுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்த்தாலே தெரியும். நான் மீன் வந்து ஆக்கும்போது ஆணை கொஞ்சம் தனியாக இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. நான் மண் சட்டியில் பண்ணதுனால கொஞ்சம் நேரம் கழித்து ஆணை வந்து கெட்டியாயிரும். அப்புறம் இந்த சைடில் புளியானமும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு தான் தட்டி வச்ச சாமான்களையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், சஹர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சஹர் நேரமும் எங்களுக்கு நெருங்கிருச்சு. ரொம்ப சிம்பிளான மெனு இது, ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இனி நம்ம சேனலில் வந்து இஃப்தார் vlog வந்து வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முந்தி சஹர் டு இஃப்தார் vlogன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ வந்து போடுவேன். இப்போ வந்து அந்த மாதிரி வீடியோ எனக்கு எடுக்க முடியல. என் சுச்சுவேஷன் உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். அதனால் இஃப்தார் sahar vlog எல்லாம் தனித்தனியாக தான் வரும். முடிஞ்சால் சேர்த்தும் பண்ணுவேன், டைம் இருந்தால் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.